வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஒவ்வொரு ராசியினருக்கும் ஆண்டு பலன்கள் தனித்தனியாக கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் கடக ராசி அன்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆண்டு கிரகங்களான குரு பன்னெண்டாம் வீடான மிதுனத்திலும், ஆண்டின் பிற்பகுதியில் ஜூனுக்கு பிறகு கடகத்திலும், அதன் பிறகு நவம்பரில் சிம்மத்திற்கும் கடக இரண்டாம் வீட்டிற்கும் தனஸ்தானத்திற்கும் குடும்ப வாக்குஸ்தானத்திற்கும் வருவதால் ஏற்படும் பலாபலன்கள். குருவின் சிறப்பு பார்வையாக ஐந்து, ஏழு மற்றும் ஒன்பது பார்வை, அதனுடைய அதன் அடிப்படையில் கிரகங்களின் இணைவு, சேர்க்கை, ஆட்சி, உச்சம், நீசம், நட்பு, பகை, சமம், நட்சத்திர சாரம், கோச்சார கிரகங்களின் இணைவு, பார்வை இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு ஆண்டு கிரகங்களான குரு, சனி, ராகு, கேதுக்கள் எந்த மாதிரியான பலன்களை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் கடகராசி அன்பர்கள் பெறக்கூடும் என்பதை சற்று பார்ப்போம். முதலில் குரு பகவான் ஆண்டின் துவக்கத்தில் இருந்து ஜூன் வரைக்கும் மிதுன ராசிய கடகத்திற்கு பன்னெண்டாம் வீடான மிதுனத்தில் சஞ்சரிக்கிறார். அது உங்களுக்கு மோட்ச வீடு, அயன சயன போகத்தை நல்கக்கூடிய பன்னெண்டாம் வீடாக கருதப்படுகிறது. முதலீடுகளுக்கு உகந்த ஸ்தலம் ஸ்தானமாக பன்னெண்டாம் வீடு கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் குரு பகவானின் சிறப்பு பார்வையாக ஐந்தாம் பார்வை, ஏழாம் பார்வை மற்றும் ஒன்பதாம் பார்வை கூறப்படுகிறது ஜோதிட சாஸ்திரத்தில். அதன் அடிப்படையில் மிதுனத்திலிருந்து ஐந்தாம் பார்வை பார்வையாக கடக நாலாம் வீட்டான துலாம் வீட்டை பார்ப்பதால் நாலாம் வீடு தாயார், வித்தை, கல்வி, படிப்பு, வண்டி வாகன வசதிகள், சுக போகங்கள் என்றெல்லாம் நாலாம் வீட்டிற்கான கரு கருத்துக்களை கூறிக்கொண்டே போகலாம். அந்த வீட்டை குரு பகவான் பன்னெண்டாம் வீட்டிலிருந்து பார்ப்பதால் கூடுதலாக விரும்பும் வண்ணம் செலவுகள் செய்து தாயார், வீடு வாகன பராமரிப்பு, புதிய வீடுகளில் முதலீடு, தாயார் ஆரோக்கிய மேம்பாட்டு வகையில் மருத்துவ செலவுகள், சுக சௌகரியங்கள் மேம்படியாக வீட்டை அலங்கரிப்பது, புதிய புதிய பொருட்களை வாங்கி குவிப்பது என்று நல்ல உற்சாகத்துடன் மன நிறைவுடன் செலவுகளை செய்து குடும்ப அன்பர்களை ம குடும்ப அன்பர்களையும் சுற்றத்தினரையும் மகிழ்விக்கும் வண்ணம் செலவுகள் கூடுதலாக செய்து மகிழ்வீர்கள். ஜூன் பிறகு ஜூன் முதல் வாரத்திற்கு பிறகு சுய கடக ராசியிலேயே சஞ்சாரம் செய்யும் பொழுது கடகராசி குருவின் உச்ச வீடாக இருக்கிறது. மேலும் அங்கிருந்து ஐந்தாம் பார்வையாக விருச்சிகத்தையும், ஏழாம் பார்வையாக மகர ராசியும், ஒன்பதாம் பார்வையாக மீனத்தையும் பார்க்கும். இது முறையே கடகத்திற்கு விருச்சிகம் ஐந்தாம் வீடாகவும், ஏழாம் வீடு மகரமாகவும், ஒன்பதாம் வீடு மீனமாகவும் வருகிறது. எனவே அதன் அடிப்படையில் ஐந்தாம் வீட்டை பார்க்கும் பொழுது குழந்தைகளின் சுப நிகழ்வுகள், இது நாள் வரையில் தடைபட்டிருந்த சுப விசேஷங்கள் இனி தங்கு தடையின்றி நடைபெறும். ஏழாம் வீட்டை பார்ப்பதால் பிரயாணங்கள், நண்பர்கள், கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் மற்றும் தொழில் வகை லாபங்கள் சிறக்கும். பெயர் புகழ் கீர்த்தி கிடைக்கப் பெறுவீர்கள். நெடுநாள் நினைத்த பிரயாணங்கள் எல்லாம் சித்திக்கும். ஒன்பதாம் கடகத்திலிருந்து ஒன்பதாம் பார்வையாக மீன ராசியை மோட்ச வீடை பார்ப்பதாலும் மோட்ச சாதனத்திற்குரிய நாட்டம் அதிகரிக்கும். பன்னெண்டாம் இடம் வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு குறிக்கும் இடமாக இருப்பதால் இதுநாள் வரையில் திட்டமிட்டிருந்த திட்டங்கள் வெளியூர், வெளிநாடு பிரயாணங்கள், ஆராய்ச்சி படிப்பு வகையில், உயர்கல்வி வகையிலும், வேலை வாய்ப்பின் வகையிலும், வியாபார ரீதியாகவும் வெளியூர், குறைந்தபட்சம் வெளியூர், வெளிமாநிலம் அல்லது வெளிநாடு தொடர்புகள் வழியாக வெளிநாடுக்கு சென்று தங்கி உங்களுடைய ஆராய்ச்சி படிப்பு, வியாபாரம் மற்றும் வேலையை செய்யக்கூடும். இதனால் எண்ண பலிதங்கள் ஏற்படும், சிறப்பான எண்ண பலிதங்கள் ஏற்படும். மேலும் நவம்பர் மாதத்தில் குரு உங்களுடைய தன வாக்கு குடும்பஸ்தானத்திற்கு சிம்மத்திற்கு பெயர்ச்சி ஆகும் பொழுது அங்கு ஏற்கனவே ஆண்டு முழுவதும் இருக்கும் கேது பகவானுடன் குரு இணையும் பொழுது தனஸ்தானத்தில் குரு கேது இணைவு என்பது கேள யோகம் என்று ஜோதிடத்தில் கூறப்படும். அது ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் என்று ஜோதிடத்தில் வர்ணிக்கப்படுகிறது. எனவே ஒரு சில கடகராசி அன்பர்களுக்கு கோடீஸ்வர ஆகும் யோகமும் நல்ல அதிக பணப்புழக்கம் கே குரு கேது இணைவினால் கிடைக்கப் பெறுவீர்கள். மேலும் குரு கேது இணைவு ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு மிகுந்த மரியாதை கிடைக்கப் பெறுவீர்கள். பக்தி அதிகரிக்கும். கோயில், குளங்கள், தீர்த்த யாத்திரை, புண்ணிய கஷேத்திரங்களுக்கெல்லாம் சென்று வருவதற்கான வாய்ப்புகள் கிட்டும். சிம்மத்திலிருந்து ஐந்தாம் பார்வையாக தனுசு வீடு, அதாவது குரு கடகத்திற்கு ஆறாம் வீட்டை பார்ப்பதால் உங்களுடைய எதிரிகள் மட்டுப்படுவர். கடன் தொல்லை, எதிரிகள் தொல்லை, பணியிடத்தில் சிறக்கும் வண்ணம் தங்கு தடையின்றி இனி காரியங்கள் நடைபெறும். மேலும் சிம்மத்திலிருந்து ஏழாம் வீடான கும்பத்தை பார்க்கும் பொழுது அங்கு ஏற்கனவே ராகு பகவான் ஆண்டு முழுவதும் சஞ்சாரம் செய்கிறார். அந்த இணைவு உங்களுக்கு அந்நியர்களால் நல்ல பொருளுதவி, பண உதவி, தகவல் தொடர்புகள், ரசாயன, மருத்துவ, கனரக இயந்திரங்கள், கம்ப்யூட்டர், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, அரசியல், சினிமா போன்ற ராகு நிழல் கிரக சம்பந்தமான தொழில் காரியங்கள் எல்லாம் மேன்மையுறும். அந்த தொழில் சார்ந்து நீங்கள் இருப்பினும் இருப்பீர்களானால் அரசு, அரசு செல்வாக்கு, சினிமா துறை, புகைப்படத்துறை, இப்படியாக இருப்பவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தா இருபத்தி ஆறாம் ஆண்டு மிக சிறந்த ஆண்டாக இருக்கும். மேலும் சிம்மத்திலிருந்து ஒன்பதாம் பார்வையாக மேஷ வீட்டை பார்க்கும் பொழுது அது உங்களுக்கு கடகராசிக்கு கர்மஸ்தானமான பத்தாம் வீடாகிறது. எனவே தொழில் ரீதியான முன்னேற்றங்கள், தொழிலில் பதவி உயர்வு, விரும்பும் வண்ணம் இடமாற்றம், பதவி உயர்வு கிட்டப்பெறுவீர்கள். இப்படியாக இந்த ஆண்டு முழுவதும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முழுவதும் குரு பகவானால் அநேக நன்மைகளை பெறப்போகிறீர்கள். மேலும் சி கடகராசிக்கு குரு பகவான் நல்ல சிறப்பான நட்பு மற்றும் கடகத்தில் உச்சமடையும் குரு உங்களுடைய கடகத்திற்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் வீடாக தனசு மற்றும் மீனத்தின் அதிபதி குரு உங்கள் சொந்த ராசியிலேயே ஆறு மாத காலம் சம் சஞ்சாரிக்கும் காலத்தில் மிக உயர்ந்த எண்ணங்களும் கடமைகளும் சரிவர செய்ய வேண்டிய செயல்களின் கடமையை உணர்ந்து செய்து முடிப்பீர்கள். உடல் பருமன் அதிகரிக்கும். உணவு கட்டுப்பாட்டுடன் வாழ கற்றுக்கொள்வீர்கள். ஆரோக்கியம் மேம்படும். இப்படியாக புகழ் கீர்த்தியுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆண்டு உங்களுக்கு பிற்பகுதியில் அநேக நன்மைகளும், நவம்பர் மாதத்தில் கூடுதல் பணப்புழக்கமும் கோடீஸ்வர யோகம் எல்லாம் கிடைக்க ஆண்டவனை பிரார்த்தித்து உய்யுங்கள். மேலும் சனி கிரகம் ஆண்டு முழுவதும் மீன ராசியில் உங்களுடைய கடகராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கும் காலத்தில் வாரிசுகள், தந்தை வழி அனுகூலங்கள், மூதாதையர் சொத்துக்கள், பரம்பரை சொத்துக்கள் வழியாகவும் நல்ல லாபங்களும் கிட்டக்கூடும். ஒன் கடகத்திற்கு ஒன்பதாம் வீடான கடகத்தின் ஏழு எட்டாம் அதிபதி ஒன்பதில் சஞ்சரிக்கும் காலத்தில் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை, திடீர் அதிர்ஷ்டங்கள், தனபாக்கிய யோகங்கள், ஆசிரியர் நல்வழிகாட்டிகள், மூ மூத்தோர்கள், நிபுணர்கள், தொழில்துறை நிபுணர்கள் அவர்களுடைய அனுபவ பாடங்களை எல்லாம் உங்களுக்கு எடுத்துரைத்து பக்கபலமாக நின்று தெய்வ அனுகூலத்தினால் உங்களுக்கு மேலும் மேலும் நன்மை பயக்கும் வண்ணம் சனி கிரகம் உங்களை இட்டு செல்லும். மேலும் கடக ஒன்பதாம் வீ கடகத்திற்கு ஒன்பதாம் வீடான மீனத்தில் சனி இருந்து சிறப்பு பார்வையாக மூன்றாம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்ப்பதால் இதுநாள் வரையில் தடைபட்டிருந்த லாபங்கள் எல்லாம் இனி வரக்கூடும். கடன் வசூலாகும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். மேலும் மீனத்திலிருந்து ஏழாம் பார்வையாக கடகத்தின் மூணாம் வீட்டை பார்ப்பதால் உடன்பிறப்புகள் சகாயம், தொழிலாளர் அபிவிருத்தி, பணிபுரியும் இடத்தில் நல்ல ஒத்துழைப்பு, தகவல் தொடர்புகள் வழியாக புதிய உச்சத்தை தொடுவீர்கள். மேலும் சனி பகவான் பத்தாம் பார்வையாக தனசு வீட்டை பார்ப்பதால் கடகத்திற்கு அது ஆறாம் வீடாக வருவதால் ருணரோகு சத்ரு நிவாரணம் என்று கூறக்கூடிய நோய் அபிவிரு நோய்கள் மட்டுப்படும், எதிரிகள் தொல்லை ஒழியும், கடன் வழக்கு சாதகமாகும். இப்படியாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு கடக ராசி அன்பர்களுக்கு ஆண்டு பலன்களாக குரு, சனி, ராகு மற்றும் கேது இந்த மாதிரியான பலன்களை தரவிருக்கிறார்கள். மேலும் கடகத்திற்கு தாயார் வழிபாடு, பராசக்தி வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு எல்லாம் செய்து நீங்கள் உய்யுங்கள். மேலும் இடையிடையே கோச்சார கிரகங்கள், மாத கிரகங்கள் இணைவு, பார்வை, சேர்க்கை, நட்சத்திர சாரம் இதையும் கருத்தில் கொண்டு வயது, திசாபுத்தி அந்தர காலங்களில் சிறு சிறு தடைகளை ஏற்படுத்தக்கூடும். அதை கவனத்தில் அதிகம் கவனம் செலுத்தாமல் நீங்கள் இறைவனை பிரார்த்தித்து மன்றாடி உங்களுடைய கோரிக்கைகளை வைத்து நல்ல சிறப்பும் வண்ணம் வாழுங்கள். நன்றி, வணக்கம்.